Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்புவதாக. ஆதியாகமம் 28:15 வசனத்திலே யாக்கோபை பார்த்து சொல்கிறார், நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் பாருங்க, ஒரு சாதாரண மனுஷனை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு ஒன்று சொன்னேன், அதை நான் செய்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை. அருமையானவர்கள், எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தை நீங்க நம்புறீங்க? அவர் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு பண்ணினா அந்த வாக்கை அவர் ஒரு நாளும் மாறினதில்லை. எண்ணாகமத்தில் 23:23 வாசிக்கிற பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் இல்லை, மனமாற ஒரு மனுபுத்திரனும் இல்லை, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ. 23:19 படிச்சுன்னா அவருடைய குவாலிட்டி, அவருடைய தன்மையை அவர் சொல்லுகிறார். ஆமாவா? அதுக்கு காத்திரு, அது பொய் சொல்லாது, அது நிச்சயமாக வரும். அப்ப இறைவன் தேவன் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்வதற்கு வல்லவர் இருக்கிறார். சம்டைம் அந்த வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு நம்ம தகுதியற்றவர்களாக இருக்கும்போது, அது நம்ம தகுதியாக மாற்றுவதற்கு காலங்கள் எடுக்கும்போது அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு தாமதிக்கலாம். ஆபிரகாமை பார்த்து 75 வயது சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அது இறைவனுடைய பார்வைக்கு அந்த காலகட்டத்துக்கும் ரொம்ப பெரிய 25 வருஷன்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த 25 வருஷத்திலே அந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தார், பக்தியை கற்றுக் கொடுத்தார், அவருடைய குணங்களை நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தார். அவ்வளவுதான். இறைவனுக்கு 25 ஆண்டுகள் என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நமக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணுக்கு எதிர் எத்தனையோ பேர் 15, 20 வருஷம் குழந்தை இல்லாம குழந்தை வருது. அந்த காலகட்டத்திலே அது 25 வருஷன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் தேவன் சொன்னதை ஒருவேளை காலங்கள் அது தாமதித்தாலும் அவர் சொன்னதை அவர் செய்து முடித்தார். இதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். நான் சொன்னதை செய்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிடலை. ஒருவேளை உங்களுக்கு நீ நினைச்சிருக்கலாம், 2020 கொடுத்துருக்கலாம், 21 கொடுத்துருக்கலாம், 22 கொடுத்துருக்கலாம். ஒருவேளை நீங்க நினைச்சிருக்கலாம் வாக்குத்தத்தங்கள் வசனங்கள் மாறி போனது, ஒன்றும் நடக்கல இருக்கலாம். தேவன் உங்களுக்கு எதை தருவேன் என்று வாக்கு பண்ணாரோ அதை சொன்னதை அவர் செய்கிற வரைக்கும் அவர் தன் வார்த்தையை மாற்றிக் கொள்வதில்லை. அதுதான் பொய் சொல்வதற்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரன் இல்லை. ஒரு உங்களை மண்டை நீங்க அழகா ஃப்ரெஷ்ஷா வச்சுங்க, தெம்பா வச்சுங்க. நீங்க எந்த ஒரு வசனத்தை ஆழமா நம்பினீங்களோ, வசனத்தை வந்து யோசேப்பை அந்த தேவன் சொன்ன வாக்கு நிறைவேறும் வரைக்கும் அது அவனை புடமிட்டதுதான். புடமிட்டதுன்னா அவனுடைய நாறு நரம்பு எலும்புகளில் அந்த வசனம் ஊறி ஊறி கொண்டே இருந்ததான். ஆமாவா? தன் வாக்கினால் சொன்னதை அவர் பாருங்க, அவரு அதை நிறைவேற்றுகிற தேவன். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நிறைவேற்றுகிற தேவன். அதனால தேவ மக்களை கலங்க வேண்டாம். மோசேக்கு பிறகு வந்த யோசுவா கிட்ட சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை. நான் மோசேயோடு இருந்து போல உன்னோட இருப்பேன்.
நீ உயிரோடு இருக்கிற நாள் வரும் ஒருவனும் உன்னை எதிர்த்திருப்பேன். அவ்வளவுதாங்க. அவ்வளவு டாப் லீடரா அந்த யோசுவா வாழ்ந்தார். நீங்க பரிசுத்த வேதத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாக்கு பண்ண, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை தாவீதுக்கு ஒரு வாக்கு பண்ணினார். தாவீது உயிரோடு இருக்கிற ஒரு வயல் அவனை ஜெயிக்க முடியல. இவன் தான் ஒரு ரத்த பிறப்பு, அவனுடைய கர்ப்ப பிறப்பே அவனுக்கு எழுப்பினா கூட தாவீதை ஜெயிக்க முடியல. கர்த்தர் என்ன ஒரு வாக்கு பண்ணாரோ அதை வாக்கை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். தேவ மக்களே, சோர்ந்து போகாதீங்க, டயர்டாகாதீங்க. தேவன் அவர் தேவன் தான். அவர் சில காலங்கள் நம்ம பக்குவப்படுகிற வரைக்கும், புரிகிற வரைக்கும், உணர்கிற வரைக்கும் அவர் காத்திருப்பாரே தவிர அவர் சொன்னதை மாற்றி செய்கிற தேவன் அல்ல. அதனால நீங்க உங்க விசுவாசத்தை மங்க விட்டுறாதீங்க, உங்க பக்தியை மங்க விட்டுறாதீங்க. கீப் ஆன், அது ஓடிக்கிட்டே இருங்க, கடவுள் முன்னாடி ஓடிக்கிட்டே இருங்க. அதுதான் தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேல அவர் பிரியமா இருக்கிறார். தமக்கு பயந்து 147 சங்கீத 11 வருஷத்துல தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிற மேலே ஆண்டு பிரியமா இருக்கிறார். நீங்க அவர் திட்டத்துக்கு, அவருடைய சித்தத்துக்கு காத்திருங்க. யோபு சொல்றார், தேவரீர் நீ சகலத்தை செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைச்சு தடைபடாது என்று நான் அறிஞ்சிருக்கிறேன். இந்த நம்பிக்கை, அந்த பக்தி, அந்த விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும். இந்த வசனப்படி யாக்கோபுக்கு சொன்னதை அவர் செய்து முடித்தார். 20 வருஷம் அந்த பயணித்தான். 20 வருஷம் பாடுகள், 20 வருஷம் உழைப்பு, 20 வருஷம் கண்மூடித்தனமான. ஆனா ஆஃப்டர் 20th வருஷத்துக்கு அப்புறம் அவன் கண்ணு ஓப்பன் ஆச்சு. தனக்காக போய் மாமியார்கிட்ட போராடுறான், தனக்காக அங்க ஆடுகளை சவதரிக்கிறான். இதுதாங்க. ஒருவேளை உங்க காலகட்டத்துல நீங்க முட்டாளா நினைச்சிருப்பீங்க, ஐயோ நான் முட்டாளு, நான் பேக்கார். இல்லவே இல்லை. தேவன் உங்களுக்கு சொன்னதை அந்தந்த காலகட்டத்திலே தேவன் அழகாக செய்து முடிப்பார். அதனால கோஹெட், போயிட்டே இருங்க. கர்த்தருடைய தூதர் முன்பாக போகிறார், தடை நீக்கி முன்பாக போகிறார். அதனால நீங்க எதுவும் தளர்ந்தோ சோர்ந்தோ டயர்ட் ஆயிடாதீங்க. அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை கண்டிப்பாக செய்வார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர். அங்க ஈசாக்கு என்ன சொன்னாரு? இந்த தேசத்துல குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பஞ்ச காலத்தில் அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை அறுத்தான். நீங்க எந்த காலத்துல இருந்தாலும், யாரு ஆட்சி பண்ணாலும், இயேசு நம்மை ஆட்சி பண்ணுகிறார் என்ற அறிவு வந்தாலே போதும், ஒரு நன்மையும் ஒரு ஆசீர்வாதம் தடைப்படாது. அதனால போய்கொண்டே இருங்க. யாக்கோபை ஆசீர்வதித்து இன்னும் யாக்கோபின் பேரில ஒரு தேசமே இருக்கிறது. தேவ மக்களே, அவர் உயிர் உள்ளவராக இருக்கிறார், அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார், அவர் சொன்னதை மாற்றிக்கொள்ளாத தேவனாக இருக்கிறார். தன் வாக்கினால் சொன்னதை தன் கரத்தினால் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த ஆதியாகமம் 28:15 வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. God bless you, God bless you, God bless you.